எதிர்காலமே உங்கள் கையில் தான் இருக்கு. அதை உரக்க சொல்ல உணர்த்ததான் இத்தனை பேர் இந்த விழாவுக்கு வந்திருக்கீங்க. மாணவர்களை வளர்த்தெடுத்தா தான் மாநிலம் வளரும், நாடு வளரும்.
ஒருத்தர் கல்வி கிடைக்கிறது மூலமா அந்த தலைமுறை, அந்த குடும்பம் அவர்கள் அடுத்த கட்டத்தை நகர்ந்து போறாங்க. அதுக்கு மிக முக்கியமான பங்கு இந்த அரசு மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ரொம்ப மிக்க நன்றி சார்.
தந்தை பெரியார் அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு அன்னைக்கு சொன்னதெல்லாம் இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிப்புகளாக நம்முடைய கைகளில் இருந்துட்டு இருக்கு.
இந்த சமயத்துல அரசு உங்களுக்கு இந்த கணினியை கொடுக்கறது வந்து ஒரு மிக முக்கியமான தருணமா நான் நினைக்கிறேன். இதை நீங்க எவ்வளவு சரியா பயன்படுத்திக்க முடியுங்கிறது தான் எல்லாத்தையுமே மாத்த போகுது. அதை ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நம்மளுடைய இந்த திராவிட மாடல் அரசு வந்து எதை மூலதனமா நம்புதுன்னா அறிவை, கல்வியை. இன்னைக்கு போடுற விதை நிச்சயமா தமிழ்நாட்டை எங்க கொண்டு போக போகுதுங்கிறத இனி வரும் காலங்களில் நம்ம நிச்சயமா பார்க்க தான் போறோம்.
பெண்களோட எஜுகேஷன் வந்து கல்யாண பத்திரிகை போடுறதோட நிப்பாட்டாம எங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் நன்றியை நான் இங்க சொல்லிக்கிறேன்.
நீங்க படிக்கிறதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுப்பாங்க. நான் என் கிராஜுவேஷன் டேல வந்து நாற்பது தங்க பதக்கங்கள் வாங்கியிருந்தேன். That was through our honourable chief minister sir.
One year back four rows பின்னாடி ஆஸ் அ பெனிஃபிஷியராக உட்காந்துருந்தேன். இப்போ ஆஸ் அ ஆஃபீஸராக நான் முன்னாடி ரோல இருந்து இங்கே வந்திருக்கேன்.
எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் மாண்பு முதலமைச்சர்களின் தத்துவம்.
இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் மதிப்புமிக்க மனிதர்களாக, பெருமைமிக்க தமிழர்களாக உயர்ந்து நிற்கணும், எல்லாரையும் வாழ வைக்கணும். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய எண்ணம்.
இந்த லேப்டாப்ஸ் உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும்.
Why Tamil Nadu ha- has been successful in the past, Dravida model, which combines both social justice, human capital, education for all, education for women, and of course, dynamism.
கல்வி கடன் ஐம்பது பர்சன்டேஜ் தான் தர ரெடியாக இருந்தாங்க எல்லா பேங்க்லையும். இதை ஒதுக்கீடு கொடுத்தாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அப்ளை பண்ண எனக்கு கிடைச்சிது. படித்து முடித்து நல்ல ச- ஊதியத்தோட நல்ல வேலையில் இப்போ இருக்கிறேன்.
நான் எப்பவும் சொல்றது தான், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. படிங்க, படிங்க, படிங்க. உங்களை பார்த்துக்க நான் இருக்கிறேன். தமிழ்நாடு உங்க நம்பித்தான் இருக்கு. உலகம் உங்க கையில் இருக்கு. நீங்களும் ஜெயிச்சு வாங்க, நாங்களும் ஜெயிச்சு வரோம். எப்பவுமே உங்க கூடவே இருப்போம்.